அரோரா, சுபிக்ஷா, வியானா மூணு பேரும் வந்து அப்படி டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. போடி போடான்னு எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை வந்து மூணு பேரும் சேர்ந்து பாட்டு பாடிட்டுருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு அங்கே sabari வராரு. sabari வந்து போடி போடா போடி போடான்னு இவங்க பாடும்போது சி போங்கடியங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக கிராஸ் பண்ணி போகிறாரு. நாட்டில் நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த பிக் பாஸ் வீட்டில் என்னெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் காலம் இருக்குது. தப்பே பண்ணாமல் டீசெண்டாக ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கான். அவனுக்கு என்னெல்லாம் முத்திரை குத்தி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வியானா பொண்ணுக்கு முதல்லலாம் வேற ஒரு ஆக்சென்ட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க, பேச்சே வராத மாதிரி. நான் கூட தமிழ் தமிழ் தெரியாத நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பேச்சு அப்படியே சரவெடி மாதிரி வருது. எங்கேருந்து அந்த பேச்சு வந்ததுன்னு தெரியல. ஆனால் அவங்க ஃபேக் இல்லை, sabari ஃபேக்கு. வேற ஒருத்தர் அவர் மொதல் நாலு வாரம் வேற ஒரு அமைதி புறாவாக இருந்தார். அதுக்கப்புறம் அப்படி ஒரு மாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன்லாம் கொடுத்து பயங்கரமாக மாறிட்டாங்க. அவங்க ஃபேக் இல்லை, ஆனால் sabari ஃபேக்கு. அது மாதிரி இனி இப்படி சொல்லணும்னா அப்புறம் மொதல் நாலு வாரம் பயங்கரமாக ரவுடிசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே மாறிட்டாங்க. அவங்களும் ஃபேக் இல்லை. இப்படி மொத்தமாக மாறி மாறி பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஃபேக் இல்லை. அப்புறம் சீக்ரெட் டாஸ்க்னால் என்னன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படி அந்த கன்ஃபெஷன் ரூமில் இருந்த இன்னசென்ஸை என்னால் மறக்கவே முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வாயில் என்ன வார்த்தை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்களும் ஃபேக் இல்லை. அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் ஒன்று போல் விளையாண்டுட்டு இருக்கிற sabari வந்து ஃபேக்கு. அதுக்கு அந்த பையனுக்கு பேரை கெடுக்கிறது மாதிரி அந்த புஷ் பண்ணுற இன்சிடெண்ட்டும் நடந்துச்சு. மொத்தமாக முடிச்சு விட்டுட்டாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் sabari ஃபேனாக இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு போய் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.